திருவாசகத்தை தேன் என்று நாம் சொல்லி மகிழ்கின்றோம். வேறு எந்த நூலுக்கும் இல்லாத சிறப்பாக திருவாசகத்தை மட்டுமே தேன் தேன் என்று சொல்லி நம்முடைய சான்றோர்கள், நம்முடைய சமய பெருமக்கள் எல்லாம் அதை சொல்லி மகிழ்கிறார்கள். ஏன் திருவாசகத்தை தேன் என்று சொல்ல வேண்டும் என்று யோசித்து பார்க்கிற பொழுது அதற்கு பல்வேறு காரணங்களை எல்லாம் அவர்கள் சொல்லி வந்திருக்கிறார்கள். தேன் தானும் கெடாது, தன்னை சார்ந்த பொருளையும் கெடாமல் பார்த்து கொள்ளும் என்கின்ற அந்த நிலையிலே திருவாசகத்தை தேன் என்று சொன்னார்கள் என்று கூறுவார்கள். ஆனால் ஒரு அரிய செய்தியை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்திய மருத்துவ முறையிலே அனுபானம் என்ற ஒன்று உண்டு. மருந்தை தருகிற பொழுது அந்த மருந்தை இந்திய மருத்துவ முறையிலே ஒரு அனுபானத்தோடு சேர்த்து சாப்பிட வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுவார்கள். தாய்ப்பாலிலே கலப்பது அல்லது தேன், நெய், தயிர், மோர் இவற்றிலே அல்லது சுடுதண்ணீர் இதிலே கலந்து அந்த மருந்தை உண்ண வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுவார்கள். அப்படி இந்த அனுபானங்களாக இப்பொழுது நான் சொல்லவற்றிலே மிகச்சிறந்த அனுபானமாக விளங்குவது தாய்ப்பால். ஆனால் இந்த தாய்ப்பாலுக்கு சமானமான ஒரு அனுபானம் உண்டு என்று சொன்னால் அது தேன் தான் என்று மருத்துவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், அனுபானத்தினுடைய முக்கியமான வேலை மருந்தினுடைய வீரியத்தை சற்றும் குறைக்காமல் நம்முடைய இரத்தத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான் இந்த அனுபானத்தினுடைய வேலை. எனவே இந்த மருந்தினுடைய வீரியத்தை சற்றும் குறைக்காமல் கொண்டு போய் சேர்ப்பதிலே தேன் முதன்மையாக நிற்கிறது மட்டுமல்ல, அதுவும் ஒரு மருந்தாகவே இருக்கிறது என்பதுதான் தேனுக்கு இரட்டிப்பான ஒரு சிறப்பாக அமைகிறது. எனவே தேனானது எப்படி மருந்தினுடைய வீரியத்தை சற்றும் குறைக்காமல் இரத்தத்தோடு கலப்பதோடு தானும் மருந்தாக இருக்கிறதோ, அதுபோல் திருவாசகம் சிவத்தினுடைய அருள் வீரியத்தை சற்றும் குறைக்காமல் நம்முடைய ஆன்மாவிலே கலக்கின்ற காரணத்தினாலே திருவாசகத்தை தேன் என்று சொன்னார்கள் நம்முடைய பெரியவர்கள். அந்த விழாவில் எல்லா நாட்டைச் சேர்ந்த இலக்கியவாதிகளும் கலந்து கொண்டார்கள். அவர்கள் கலந்து கொண்ட பிறகு அவர்கள் எல்லாம் சேர்ந்து உரையாடி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவருக்கு தமிழ் தெரியாது. அந்த விழாவிலே நம்முடைய ரசிகமணி டி கே சி அவர்களும் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது ரசிகமணி டி கே சி பார்த்து அந்த அம்மையார் கேட்டார்கள். அவர்கள் பேர் சோஃபியா வாழி என்று பெயர். இந்த இங்கிலாந்தை சேர்ந்த அம்மையார் சொன்னார்கள், நீங்கள் தமிழிலே ஒரு பாடலை சொல்லுங்களேன் என்று கேட்டார்கள். ஒரு தமிழ் ஒரு பாட்டு சொல்லுங்க. சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் ஆவலாக பார்த்தார்கள். ரசிகமணி அவர்கள் கம்பராமாயணத்திலே கரை தேர்ந்தவர், தோய்ந்தவர் என்று எல்லாருக்கும் தெரியும். எனவே நிச்சயமாக அவர் ஒரு கம்பராமாயண பாடலை எடுத்து அங்கே பாடுவார் என்று எல்லாரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் என்ன ஆயிற்று தெரியுமா? ரசிகமணி அவர்கள் மிகச் சிறப்பாக ஒரு பாடலை பாடினார்கள். செப்பார் முலை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாழடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வார்க்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலுக்கப்பாலை பாடுதும் காணம்மானாய், பாடுதும் காணம்மானாய். ரொம்ப அற்புதமா பாடினாரு. பாடினோடனே எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், ரசிகமணி இப்படி திருவாசகத்திலிருந்து ஒரு அற்புதமான அம்மானை பாடலை பாடினாரே என்று மகிழ்ந்தார். இந்த அம்மையாரு கேட்டுட்டே இருந்தாங்க. அவங்க அவங்க உடனே பார்த்து கேட்டாங்க ரசிகமணிய, எனக்காக இன்னும் ஒரு தடவை இந்த பாடலை பாடுவீங்களான்னு கேட்டாங்க. சரி கேட்கிறாங்களேன்னு திரும்பவும் இவரு பாடுகிறார். செப்பார் முளைப்பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினார் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வார்க்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலுக்கப்பாலை பாடுதும் காணம்மானாய். கேட்டதுக்கு அப்புறம் திரும்ப இந்த அம்மையார் என்ன பண்ணாங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு, Mister T K C, will you please recite the song once again அப்படின்னாங்க. ஆங்கிலம் தானே தெரியும். இன்னொரு தடவை இதை பாடுவீங்களா? இவருக்கு சந்தேகம் வந்துருச்சு, இவங்களுக்கு மொழி தெரியாது. திரும்ப திரும்ப ஒரு கச்சேரியில பாகவதர் அப்படித்தான் மேடையில பாடிக்கிட்டே இருந்தார். கீழே ஒருத்தன் அந்த பாட்டை ஒன்ஸ் மோர் அப்படின்னா, சரின்னு இவர் பாடினார். பாடி முடிச்சோடனே திரும்ப ஒன்ஸ் மோர்னா, என்ன இந்த பாட்டு உனக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்குதே அப்படின்னு நினைச்சிட்டு இன்னொரு தடவை பாடினார். அவன் சொன்னான் ஒன்ஸ் மோர்னா, ஏன்பா உனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்குமா திரும்ப திரும்ப கேட்கிறேன்? அது இல்ல, ஏதாவது ஒரு தடவையாவது நீ சரியா பாடுவியான்னு பாக்குறேன்னா அவன்.
ஐயோ, அது மாதிரி கேட்கிறாரோ என்னன்னு சந்தேகம் வந்துருச்சு இவருக்கு. சரியா தலையா பாடுறேன் அப்படின்னார். இல்ல கரெக்டா தான் பாடுறீங்க. இந்த அம்மையார் இவர் மூணு தடவை பாடிட்டாரே என்னவாவது நினைப்பாரோன்னு சொல்லி சொல்றாங்க அந்த அம்மையார். மிஸ்டர் டிகேசி, நீங்க என்ன பாடினீங்கன்னு எனக்கு தெரியாது ஆடுன, ஆனா நீங்க பாடின பாட்டை கேட்கும் போது என் மனசை என்னவோ பண்ணுது அந்த ஒலிகள். இந்த ஒலி சிறப்புக்காக திரும்ப திரும்ப அந்த பாட்டை பாடச் சொன்னேன் என்று சொன்னார்கள். மொழி தெரியாத அந்த அம்மையார். அப்ப என்னன்னு கேட்டா திருவாசகத்திற்கு ஒலிச்சிறப்பு உண்டு. இந்த ஒலிச்சிறப்பினாலே வேதங்களுக்கு சந்தஸ் என்று சொல்வார்களே ஒலிச்சிறப்பு, அது போல நம்முடைய திருவாசகத்திற்கும் அந்த சிறப்பு உண்டு. அந்த பாடல்களை பாடுகிற பொழுதே அந்த அமைப்பு முறையில அமைத்திருக்கிற விதத்திலே அவர் பாடுவார் பாருங்க, அப்பார் சடையப்பன். அந்த பாட்டுல மூணாவது பாருங்களேன், அந்த பாடல் முழுக்குமே ஒலிமயம்தான். அப்பார் சடையப்பன், அது எப்படி பிரிக்கணும்னா அப்பு ஆர் அப்படின்னா நீர், கங்கை பொருந்திய சடையை உடையவனேன்னு அர்த்தம். ஆனா அது ரெண்டையும் சேர்த்து அப்பா அங்க பார் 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 சடையப்பன், அப்பார் சடையப்பன் ஆனந்த பார்க்கடலே, டக்குனு கீழே இறக்கிடுவார் கேமராவை. இந்த ஷாட் அப்படி மேல போயிட்டு அப்பார் சடையப்பன் ஆனந்த பார்க்கடலே, அது மேல போயிட்டு அப்படி கீழே இறக்கணும். இது ஒலி சிறப்பு.